வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூரில் டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே.கார்த்திக் அவர்கள் மாமன்ற உறுப்பினர் அலுவலக வாயிலில் அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். சென்னை திருவொற்றியூரில் டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே.கார்த்திக் அவர்கள் மாமன்ற உறுப்பினர் அலுவலக வாயிலில் அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். உடன் மேற்கு வட்ட செயலாளர் எம்.கண்ணன், முன்னாள் வட்ட செயலாளர் ஸ்டீபன், கிழக்கு பகுதி IT wing செயலாளர் நரேந்திரன், கிழக்கு பகுதி இளைஞர் அணி செயலாளர் எட்வின், முன்னாள் வட்ட தலைவர் ஸ்டாலின், மேற்கு வட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் பாளையத்தான் கதிர்வேல் தாஸ், மேற்கு வட்ட IT wing செயலாளர் பாலகிருஷ்ணா நகர் ஸ்ரீனிவாசன், மேற்கு வட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் அரவிந்த், கார்கில் நகர் நாகராஜ், கிழக்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், மேற்கு வட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் லட்சுமிபதி, பார்த்தசாரதி, குமார், அண்ணாமலை நகர் கோவிந்தராஜ், மேற்கு வட்ட அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் சுப்பிரமணி, அண்ணாமலை நகர் முத்து, அண்ணாமலை நகர் ஆதிமூலம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.